பொள்ளாச்சி அடுத்த பெத்தநாயக்கனூர் பகுதியில் அமைந்துள்ளது அரசு உயர்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் சுமார் முன்னூறு மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் தங்களது மாணவர்களுக்கு படிப்பு மட்டும் சொல்லித் தருவதில்லை. விளையாட்டுகள், கிராமியகலைகள், மரம் வளர்ப்பு, வாசகர் வட்டம் என பல்வேறு விதங்களில் தங்களது மாணவர்களை தயார் படுத்த சொல்லி தருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் மரபு விளையாட்டுகளை மீட்டெடுக்கும் முயற்சியாக கும்மி அடிக்கிறது, கண்ணாம்பூச்சி, நொண்டி விளையாடறது, கொலகொலையா முந்திரிக்கா, டயர் வண்டி ஓட்றது, உரி அடிக்கறது போன்ற விளையாட்டுகளை விளையாட சொல்லி மாணவர்களை உற்சாகப்படுத்துகின்றனர். மாணவர்கள் விளையாடுவதை கண்டு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மனம் மகிழ்கின்றனர். மேலும் அப்பள்ளி ஆசிரியர்கள் கூறுகையில், மாணவர்கள் செல்போன், கணினி விளையாட்டு போன்றவற்றிற்கு அடிமையாகும் இந்த நவீன உலகில் இந்த குழந்தைகள் நவீன விளையாட்டுக்கு அடிமை ஆவதில்லை. தங்கள் பெற்றோர்கள் ஓடியாடி விளையாடிய விளையாடுகளை இக்கால மாணவ மாணவிகளுக்கு சென்றடைய செய்ய வேண்டும் என்பதை விரும்புகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு ஆண்டுதோறும் எங்கள் பள்ளியில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.